Hello friends, welcome to Awesome Life channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு திண்டுக்கல் ஸ்டைல் கம கமன்னு வெஜ் தம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதனோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. பசங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்தது, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. எப்படி சொல்கிறேன்னா, ரொம்ப வெங்காயம் தக்காளி அந்த மாதிரி மசாலாலாம் இதில் எதுவுமே இல்லை. அதனால் ரொம்ப கம்மியாக போகிறதுனால டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன், ரீஃபைண்ட் ஆயில். எவ்வளோ குவான்டிட்டின்றது எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதில் முக்கியமாக எண்ணெய் எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு நெய்யும் போடணும். ஸோ நான் ரெண்டு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கொ இங்கே வந்து முதல்ல புதினா மட்டும்தான் ஆட் பண்ணுறோம். ஒரு பஞ்ச் புதினா தான், ரொம்பலாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் வந்து ஒரு ஆஃப் கேஜி ரைஸ்க்கு தான் செஞ்சுருக்கேன். அதுவும் ஜீரக சம்பா ரைஸில் தான் செய்யணும். ஏன்னா திண்டுக்கல் ஸ்டைல்னாலே ஜீரக சம்பா ரைஸ் தான், பாஸ்மதி ரைஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நான் ஜீரக சம்பா ரைஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு எவ்வளோ தேவையோ அது மட்டும்தான் நான் இதில் குவான்டிட்டி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க, நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கிளியராக கொடுத்துருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரே ஒரு பஞ்ச் அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ண புதினா ஆட் பண்ணியிருக்கேன் அந்த எண்ணெயிலையும் நெய்லேயும். அது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நாலு ஆனியன், நாலு ஆனியன் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய வெங்காயம் கிடையாது, மீடியம் சைஸில் இருக்கிற மாதிரி ஒரு நாலு வெங்காயத்தை தான் நீல வாக்கில் கட் பண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். இதுக்கு மசாலா வந்து நம்ம முழுசாக போட போகிறதில்ல, கிரைண்ட் பண்ணி தான் போட போகிறோம். ஸோ பட்டை, லவங்கம், ஏலக்காய், இந்த அன்னாசி மொக்கா, ஸ்டார் அனீஸ், இது இதை மட்டும் ட்ரை, அதாவது சில பேர் வந்து ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணுவாங்க. பட் இந்த மெத்தடுக்கு அந்த மாதிரி பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம ராவாகவே பவுட்ரு பண்ணிக்கலாம். ஸோ நான் அது உங்களுக்கு காமிச்சேன் இல்லையா, அது எல்லாத்தையும் நான் பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துடுறேன். அதுக்கு நடுவில் இந்த வெங்காயமும் இந்த புதினாவும் நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் வெறும் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூனும் ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து பிளெயின் சில்லி பவுடரும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஈவன் மஞ்சள் கூட, மஞ்சள் பொடி கூட இதுக்கு ஆட் பண்ண தேவையில்லை. ஏன்னா அந்த திண்டுக்கல் பிரியாணினாலே உங்களுக்கு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டார்க்காக தான் இருக்கும். எல்லோயிஷாவோ இல்லை ஆரஞ்சாவோ இருக்காது, ஒரு மாதிரி ப்ரௌனாக தான் இருக்கும். அதுக்கு காரணம் என்னென்னா அவங்க மஞ்சள் பொடி போட மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால் நானும் இதில் போடலை, நான் வெறும் மிளகா பொடி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மிளகாத்தூளும் கொஞ்சம் பச்சை வாசனை போனி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் நல்லா முழுசாக ரெண்டு ஸ்பூன் போடலாம் நீங்கள். ஏன்னா நம்ம இது வீட்டில் அரைக்கிறது தான். நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எப்போவுமே ஈக்குவல் குவான்டிட்டி, நூறு கிராம் பூண்டுனா நூறு கிராம் இஞ்சி அப்படி தான் அரைப்பேன். ஜென்ரலாக சில பேர் பூண்டு எக்ஸ்ட்ரா அரைப்பாங்க, சில பேர் இஞ்சி எக்ஸ்ட்ரா அரைப்பாங்க. நான் ஈக்குவலாக தான் அரைப்பேன். ஸோ நான் ஈக்குவலாக அரைச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா அந்த எண்ணெயிலே வதக்கிடணும். நம்ம இதில் என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னா ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு கை அளவு நம்ம புதினா ஆட் பண்ணோம். அதுக்கப்புறம் நாலு மீடியம் சைஸ் வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா முழுசாக பெருசாக எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லா கட்டி தயிர் ஆட் பண்ணுங்கள். இது நல்லா டேஸ்ட் கொடுக்கும் உங்களுக்கு. நல்லா சாதம் பொல பொலன்னு வரும், நல்லா புளிப்பு அதெல்லாம் காரம் நல்லா சேர்ந்து நல்லாயிருக்கும். ஸோ இப் இந்த ஸ்டேஜில் நான் தயிரும் ஆட் பண்ணிவிட்டு இதையும் அந்த மிளகாத்தூள் எண்ணெய் இதிலேயே சேர்த்து நல்லா வதக்கிடணும்.
அந்த மாதிரி எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வதக்க வதக்க தான் அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வராமல் சரியாக வதங்காமல் இருந்ததுலாம் அடுத்தடுத்து நம்ம இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணால் டேஸ்ட் அந்தளவுக்கு நல்லா இல்லை. ஸோ இப்போ நாலு வெங்காயத்துக்கு நான் ரெண்டு தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அது ரெண்டு தக்காளி தான் ஆட் பண்ணணும். ரெண்டுமே ஈக்குவலாக போடக்கூடாது. ஜென்ரலாக ஒன்று ரெண்டு கம்மியாக போடுவாங்க. பட் இந்த ஸ்டைல் தம் பிரியாணி பொறுத்தவரை உங்களுக்கு வெங்காயம் தக்காளியே மேக்ஸிமம் வெளியில் தெரியாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணிலாம் வாங்கினீங்கன்னா வெங்காயம் தக்காளியே தெரியாது இல்லையா? அது மாதிரி தான். ஸோ நாலு வெங்காயத்துக்கு ரெண்டு தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணே மூணு பச்சை மிளகா தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓரளவு காரம் அதிகமாக இருந்தால் ரெண்டு போதும், காரம் கம்மியாக இருந்தால் நாலு போட்டுங்க. அதர்வைஸ் அரை கிலோ அரிசிக்கு மூணு பச்சை மிளகா போதும். ஸோ மூணு பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த மசாலாவை நான் பவுட்ரு பண்ணிட்டேன். ஸோ அதிலேருந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் அரை கிலோ அரிசி தான் போடுறேன். ஸோ அதனால் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போதும். இதில் இதில் இருந்தால் இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ப்ளஸ்ஸான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சாப்பிடும்போது கை வாயில் வந்து உங்களுக்கு குழந்தைங்களுக்கும் சரி நமக்கும் சரி திடீர்னு ஒரு ஏலக்காவோ இல்லை ஒரு கிராம்போ வாயில் வந்தால் பிடிக்காது இல்லையா, எடுத்து எடுத்து பொறுக்கி வச்சுட்ருப்பாங்க. பட் இதில் வந்து அந்த மாதிரி வரவே வராது. இதில் தூரமாக எடுத்து வைக்கிறதுக்கு அந்த மூணு மிளகாவை தவிர வேறு எதுவுமே இருக்காது. ஸோ இந்த பவுடரும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது கிராம் கேரட்டு, நூறு கிராம் பீன்ஸு, நூறு கிராம் பச்சை பட்டாணி, அதை மட்டும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி, ரொம்ப பெருசாக கட் பண்ணலை, அது கூட ரொம்ப குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை நல்லா தண்ணியில் அலசிட்டு இப்போ நான் இந்த பிரியாணியோடு ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா சேர்த்து அந்த காய்கறியோடு சேர்த்து அந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம புதினா மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கோம். அதுவும் வெங்காயத்தோடு சேர்த்து வதக்குனதில் எங்கே இருக்குன்னே தெரியல, காணாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, அதே பஞ்ச் அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ண போகிறோம். இதையும் சேர்த்து இந்த காய்கறியோடு சேர்த்து இந்த தயிர், வெங்காயம், தக்காளி, இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். ஸோ இது நல்லா வதங்கிடுச்சுன்னா டேஸ்ட்டும் வாசனையும் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அடுத்து இதே ஸ்டைலில் நான் சிக்கன் தம் பிரியாணியும் செய்யலான் இருக்கேன், மட்டன் தம் பிரியாணியும் செய்யலான் இருக்கேன். ஸோ நீங்களும் இந்த வெஜிடபிள்ஸ்க்கு பதிலாக உங்களுக்கு என்ன நான்வெஜ் ஆட் பண்ணுமோ ஆட் பண்ணி கூட செய்யலாம். இல்லை மஷ்ரூம் வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம், பன்னீர் வேணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஈவன் நீங்கள் பலாக்காய் கூட ஆட் பண்ணி செய்யலாம், அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அரிசிக்கும் இந்த மசாலாக்கும் தேவையான அளவுக்கு நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கல் உப்பு இருந்தால் நீங்கள் கல் உப்பு ஆட் பண்ணுங்கள், தூள் உப்பு வேணால் ஆட் பண்ணுங்கள். அளவு தெரியாதவங்க நீங்கள் சால்ட்டே ஆட் பண்ணுங்கள். சில பேருக்கு கல் உப்பில் அளவு தெரியாது, அதிகமாகிடும். எப்பவுமே முதல்ல கம்மியாக ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்துதா பத்தலையான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம், அதிகமாக மட்டும் போட்டுறாதீங்க, அப்புறம் டோட்டல் டிஷ்ஷே வேஸ்ட் ஆகிடும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இப்போ நான் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கிட்டேன்.
இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு தண்ணி ஆட் பண்ண போகிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருச்சா. இப்போ எனக்கு நான் இந்த டம்ளரில் அளக்கும்போது எனக்கு நாலு டம்ளர் அரிசி வந்தது. அவன் நான் டம்ளரில் தான் அளந்துப்பேன். ஸோ அதனால் நான் எட்டு டம்ளர் தண்ணி வைப்பேனான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா பாஸ்மதி ரைஸ் ஆல்ரெடி ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். இதில் நீங்கள் தண்ணி ஒன் is to one வச்சிங்கன்னா உங்களுக்கு த குழஞ்சிரும் சாதம். அதனால் நான் எட்டு டம்ளருக்கு பதிலாக ஏழு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். ப்ளஸ் நான் இது குக்கரில் தான் உங்களுக்கு செய்கிறேன், பேஸாக கனமாக வேணுன்றதுக்காக. ஆனால் நான் மூடி போட போகிறதில்ல. ஸோ இப்போ எலுமிச்சம்பழம் கூட பார்த்திங்கன்னா பாதி லெமன் ஃபுல்லாக பிழியல, நான் பாதி லெமன்லேயும் பாதி தான். ஸோ ஒரு கால்வாசின்னு வச்சுக்கோங்க. நல்லா பிழிஞ்சிட்டேன். இப்போ கொதி வந்துருச்சு. கொதி வந்ததுக்கப்புறம் நான் சால்ட்டெல்லாம் செக் பண்ணிட்டேன். எனக்கு எல்லாமே ஓகேவாக இருந்ததுனால இப்போ நான் அரிசி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த ஜீரக சம்பா அரிசின்றதுனால சீக்கிரமாக வெந்துடும். ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப தண்ணி நிறைய வச்சிட்டிங்கன்னா குழஞ்சி போயிடும். அதனால் தண்ணி அளவோடு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ அரிசி ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் குக்கரில் விசில் போட போகிறது கிடையாது. நான் தம் பிரியாணி செய்கிறதுனால உங்களுக்கு மூடி போட்டு மேலே தம் வச்சு தான் நான் செய்ய போகிறேன். நீங்கள் குக்கரில் செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம். ஆனால் மேக்ஸிமம் ரெண்டு விசிலுக்கு மேலே வைக்காதீங்க. ஒரு விசில் வச்சுட்டு அடுத்த ஒரு டென் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு, டென் கூட வேணாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இல்லைனா சாதம் குழஞ்சிரும். சின்ன சின்ன அரிசி அப்புறம் பார்க்க உங்களுக்கு கஞ்சி மாதிரி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ட்ரை இந்த அரிசியில் செய்யும்போது மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக செய்யுங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா ஃபஸ்ட்டு பிகினர்ஸாக செய்கிறவங்க தண்ணியோட அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க, குக்கிங் டைம் கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நான் அரிசி ஆட் பண்ணி காரம் உப்பு எல்லாம் செக் பண்ணிட்டேன். இப்போ நான் ஃப்ளேமை கம்மி பண்ணிட்டேன். கம்மி பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு மேலே ஒரு பாத்திரத்தில் ஃபுல்லாக தண்ணி வச்சு நான் தம் வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி நான் ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இப்படியே விட்டுட்டேன். பட் நடுவில் ஒரு டூ டைம்ஸ் மட்டும் வந்து திறந்து பார்த்தேன். கரெக்டாக இருந்தது. தண்ணிலாம் எதுவுமே ஏற குறைய இல்லை. ஸோ நீங்களும் இந்த மாதிரி பாருங்கள், தண்ணி கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரி சாதமும் குழையவும் இல்லை, சூப்பராக உதிரி உதிரியாக இருந்தது. டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. வாசனை நம்ம இந்த ரோட் சைட்லலாம் பிரியாணி செஞ்சிங்கன்னா அப்படி போகும்போதே செம்மையாக வாசனை வரும் தெரியுமா, அந்த மாதிரி இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு, குழையவும் இல்லை. நான் சொன்ன இதே குவான்டிட்டி எல்லா மெஷர்மெண்ட்டும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிஸ்ட் கொடுக்குறேன். நீங்கள் அதை அப்படியே ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ஸோ உங்களுக்கு அதே மாதிரி நல்லா பொல பொலன்னு சாதம் அரிசி குழையாமல் உதிரி உதிரியாக திண்டுக்கல் ஸ்டைல் வெஜ் தம் பிரியாணி சூப்பராக வரும். இது நான் வெறும் ரைத்தா அண்ட் முட்டையோடு வச்சு சாப்பிட்டுக்கிட்டேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் gobi sixty five, mushroom sixty five எது வேணாலும் வச்சுக்கலாம். இல்லை நான்வெஜ் கூட வேணாலும் செஞ்சுக்கலாம். ஸோ அதனால் இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.